தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று என்னுடைய 53வது பிறந்தநாள். இன்று என்னுடைய 53வது பிறந்தநாள். எனக்காக வேண்டியும் என்னுடைய குடும்பத்துக்காக வேண்டியும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். 1972ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் புதுக்கோட்டை பங்கு ராமநாச்சியார்புரம் என்ற கிராமத்தில் பிறந்தேன். 53 வயதை நிறைவு செய்து 54வது வயதில் அடியெடுத்து வைக்கிறேன். என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, இவ்வளோ சீக்கிரம் 53 வருஷம் முடிஞ்சு போச்சா அப்படின்ட்டு. இயேசுநாதரே 33 வருஷம் தான் உயிர் வாழ்ந்தார். நிறைய சாதனைகள் செஞ்சிட்டாப்புல. 53 வருஷம் உயிர் வாழ்ந்திருக்கேன், எந்த சாதனையும் செய்யலை. இந்த 53 வருஷம் உயிர் வாழ்ந்திருக்கேனா என்பதே எனக்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சின்ன வயசுலேயே எனக்கு வந்து கால்ரா வந்துச்சு, டிபி நோய் வந்துச்சு, அதிலேருந்து மீண்டு வந்தேன். அடுத்ததாக 2000 ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி திருமணம் ஆச்சு. ஏறத்தாழ ஒரு 10 நாளுக்குள்ளே விவாகரத்து ஆயிடுச்சு. அதில் ஒரு கொடூரமான மனநிலைக்கு தள்ளப்பட்டேன், மனநிலை பாதிக்கப்பட்டேன். அதிலிருந்து மீண்டு 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் எனக்கு திருமணம் ஆச்சு. ரெண்டாவது திருமணம், 2 பெண் குழந்தைகள். அதுக்கப்புறம் 2015ஆம் ஆண்டு என்னுடைய மனைவி சோம்லாம் போயிட்டாங்க. மூளை மற்றும் நரம்பியல் வியாதி. அதில் ஒரு 60 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணோம். வீடு, நகை, பணம் எல்லாம் விற்று, இடம் எல்லாத்தையும் விற்று செலவு பண்ணி வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டோம். திருப்பி அவங்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் வந்துச்சு. அதில் ஒரு 12 லட்ச ரூபா வரைக்கும் செலவாச்சு. திருப்பி வறுமைக்கு தள்ளப்பட்டோம். ஆக குப்பை தொட்டியில் வந்து தூக்கி எறியப்பட்டோம். நாங்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட உடனே என்னுடைய உறவினர்கள், என் கூட பிறந்தவங்க, எங்கள் சம்சாரம் கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, சொந்த சாதிக்கார பயல்க எல்லாமே வந்து ஓடி போயிட்டாங்க. இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அன்னை மரியாளையும் மட்டும் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆக பழகினவங்க தான் இனிமேல் சொந்தக்காரவங்க. எங்கள் நலனில் அக்கறை உள்ளவங்க தான் எங்களுக்கு சொந்தக்காரவங்க. பணம் இருந்தால் தான் உண்மையிலே மதிப்பாங்க. சொந்தக்காரவங்க, சாதிக்காரவங்க எல்லாமே தூக்கி போயிட்டாங்க, தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் போகிற சர்ச்சில் கூட எங்களை வந்து ஒரு புழுவை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. எங்கள் அன்பியத்தில் கூட எங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எங்கள் அன்பியத்தில் கூட எங்களை வந்து நீக்கிட்டாங்க. என்ன காரணம்ன்றது இது வரைக்கும் தெரியல. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாளையும் பிடிச்சிருக்கோம். அவங்க தான் எங்களை வழிநடத்துவாங்க. நாங்கள் அந்த தரித்திரத்திலிருந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வர எங்களுக்காக ஜெபியுங்க. நம்முடைய கர்த்தர் வல்லமையுள்ள தேவன். அவர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன், தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன் என்று விசுவசிக்கிறோம். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று விசுவசிக்கிறோம். ஆக அவர் எங்களை கைவிட மாட்டார். அவருடைய அடைக்கலத்தில் இருக்கோம். எங்களுக்காக வேண்டியும் எங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டியும் ஜெபிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.